இஸ்ரவேலின் ஜெயபலமானவரும் நம்மை எல்லாரையும் ரட்சிக்கிறவருமாகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். லேவியராகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 44வது வசனத்தின்படி, நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன். ரெண்டு காரியத்தை கர்த்தர் இந்த காலை நேரத்தில் நம்மிடத்தில் சொல்லுகிறதை நம்மால் கவனிக்க முடியும். பாருங்கள், உலகத்தை படைத்த பிதாவாகிய தேவன் மனுகுலத்தின் பாவத்துக்காக பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து நமக்கு கிருபையை தந்த இயேசு கிறிஸ்து அவரோடு கூட ஒப்புரவாகும்படி ஒவ்வொரு நாளும் நம்மை ஐக்கியப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை. இன்றைக்கு இந்த நாமங்கள் நம்மோடு கூட பேசுகிறது. நான் அவர்களை, இந்த தியானத்தில் இருக்கிற உங்களை கர்த்தர் கைவிடவும் மாட்டார், வெறுக்கவும் மாட்டார். தன் பாவங்களை மூடி மறைக்கிறவன் வாழ்வடையான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ தேவனிடத்தில் இரக்கத்தை பெறுவான் என்று வசனம் சொல்லுகிறது. எனவே நீதியாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போமேயானால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் ஜெயம் உண்டாகும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர்கள் மாற்றப்படும், நம்முடைய அழுகுரல்கள் மாற்றப்படும், நம்முடைய துக்கங்கள் மாற்றப்படும். நாமும் தேவனோடு கூட இணைந்திருக்க முடியும். எனவே அவருடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள், வேதமே வெளிச்சம் என்கிற இந்த தியானத்தில் அவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டவர்களாக, அவனுடைய வார்த்தையை அப்பியாசிக்கிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் இருக்கும்போது நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திட நம்பிக்கை உண்டு, அற்புதம் உண்டு. மனிதர்கள் நம்மை வெறுத்தாலும், மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும் இரட்சகர் இயேசு ஒரு நாளும் கைவிடுகிறதில்லை. அவர் நம்மை வெறுக்கிறதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கே மனம் திரும்புங்கள், என் மகிமையினால் உன்னை நிரப்புவேன், தேவ கிருபை உண்டாகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நீடிய சாந்தமும் தயவுமுள்ள நல்ல தகப்பனே, என் ஜனங்கள் ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் கைவிடப்படாமலும் வெறுக்கப்படாமலும் இருக்கும்படி அவர்களுக்கு வசனத்தின் பேரிலே ஒரு உறுதியை கர்த்தர் கொடுக்கும்படி ஜெபிக்கிறப்பா. வசனத்தை வாசித்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.